Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, மகத்தான மருத்துவ குணங்கள் கொண்ட மாதுளை தோல். வாங்க இன்னைக்கு அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். மாதுளையில் பலவித நன்மைகள் உள்ளது என்பது நம் அனைவருக்குமே தெரியும். ஆனால் மாதுளையின் தோலில் கூட பல நன்மைகள் இருக்கிறது என்பது உங்களுக்கு தெரியுமா? மாதுளையின் தோலில் ஏராளமான ஊட்டச்சத்துக்கள் நிறைந்துள்ளதாம். இந்த வீடியோவில் நாம் மாதுளை தோலில் உள்ள நன்மைகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். மாதுளையின் தோலில் புரதம், ஃபீனாலிக் கலவைகள், ஆக்சிஜனேற்றிகள், பொட்டாசியம், நார்ச்சத்து முதலானவை நிறைந்துள்ளது. நீங்கள் மாதுளை தோலை உங்களுடைய உணவில் சேர்த்து கொள்ளலாம். அதற்கு முன்பு உணவில் சேர்க்கக்கூடிய பதத்திற்கு மாதுளை தோலை வெயிலில் உலர்த்தி நைஸாக அரைத்துக் கொள்ளுங்கள். இதை செய்ய முடியவில்லை என்றால் கடைகளிலேயே மாதுளை தோல் பொடி விற்கப்படுகிறது, அதை கூட வாங்கிக் கொள்ளலாம். மாதுளையின் தோலில் அலர்ஜி எதிர்ப்பு மற்றும் பாக்டீரியா எதிர்ப்பு சேர்மங்கள் நிறைந்துள்ளதால் சளி, இருமல், தொண்டை வலி முதலானவற்றை போக்க உதவுகிறது. தொண்டை வலிக்கு வெதுவெதுப்பான நீரில் இந்த பொடியை கலந்து வாய் கொப்பளிக்கலாம். சிலர் தேநீரிலும் கலந்து பருகுகிறார்கள். எந்த உணவு சாப்பிட்டாலும் செரிமான பிரச்சனை இருக்கிறது என்று கவலைப்படுபவர்களுக்கு மாதுளை தோல் மாமருந்து என்றே சொல்லலாம். ஏனெனில் இதில் உள்ள நார்ச்சத்து, அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள் வயிறு வீக்கம், தொற்று முதலானவற்றை குறைத்து ஒட்டுமொத்த செரிமான பிரச்சனைகளையும் சரி செய்து குடல் இயக்கத்தை ஆரோக்கியமாக மாற்றுகிறது. உடலில் உள்ள தேவையற்ற கழிவுகளை, நச்சுகளை வெளியேற்றக்கூடிய ஆக்சிஜனேற்றிகள் மாதுளை தோலில் அதிகமாகவே உள்ளது. அதனால் தினமும் சிறிதளவு மாதுளை தோல் பொடியை தண்ணீரில் கலந்து குடித்து வரலாம். இதனால் கல்லீரல், சிறுநீரகங்களின் செயல்பாடு சீரான முறையில் இயங்கி நச்சுக்களை வெளியேற்றும். மாதுளை தோல் பொடியை தேன் மற்றும் தயிருடன் கலந்து முகத்தில் தடவினால் முகம் பளபளப்பாக மாறும். இதில் உள்ள ஆக்சிஜனேற்றிகள் சருமத்தை சூரிய ஒளியினால் ஏற்படும் பாதிப்புகளிலிருந்து பாதுகாக்கிறது. மேலும் வயதான தோற்றத்தை தடுத்து கொலோஜான் உற்பத்தியை அதிகரித்து முக சுருக்கங்கள் முதலானவற்றை தடுப்பதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. இப்போது சொன்ன எல்லாவற்றிற்கும் மேலாக மாதுளை தோலானது நமது இதயத்தின் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. இதில் உள்ள ஆக்சிஜனேற்றிகள் இரத்த அழுத்தத்தை குறைக்கவும் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் கெட்ட கொழுப்பின் அளவை குறைக்கிறது. மேலும் சிறந்த இரத்த ஓட்டத்திற்கும் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துகிறது. அடுத்த முறை மாதுளையை உரிக்கும் போது அதன் தோலை வீணாக தூக்கி எறியாமல் இப்போது சொன்ன எல்லா நன்மைகளையும் நினைவில் வைத்து உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திற்கு நன்மை சேர்க்கும் விதமாக இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க.